சுமங்கலிகளுக்கு செய்யப்படும் அன்னதானம் மாங்கல்ய பலத்தை கூட்டுகிறது. குழந்தை பேறு கிடைப்பதற்காக செய்யப்படும் அன்னதானம் குழந்தை பேறு பெறுவதற்கு வழிவகுக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு, முதியவர்களுக்கு மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு செய்யப்படும் அன்னதானமானது நம்மை ஆபத்து காலத்தில் காக்கும் ஒரு கவசமாக திகழ்கிறது. அதனாலேயே முற்காலத்தில் கோவில்களில் பொங்கல் வைத்து பிரசாதமாக வழங்கும் வழக்கம் இருந்து வந்தது. இந்த அன்னதானத்தை உணர்த்துவதற்காகவே நமது முன்னோர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை கோவில்களில் வைத்து வந்தனர். சித்தர்களின் ஜீவசமாதியில் செய்யப்படும் அன்னதானத்தில் சித்தர்கள் கலந்து கொள்வதாக பக்தர்கள் நம்புகின்றனர். எந்த பலனையுமே எதிர்பார்க்காம செய்கின்ற தானத்திற்கே முழுமையான பலன் கிடைக்கும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள்.